அன்பானவர்களே, my dear board world peoples, viewers, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, குட் மார்னிங். ஒரு விஷயம், இப்போது பிரிட்டிஷ்காரங்க, அதான் நம்ம சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம் அவங்க போயிட்டாங்க தானே. அப்போது சில பிரிட்டிஷ்காரர்களுடைய கருத்து நான் எங்கேயோ படித்தேன், எங்கே படித்தேன்னு சரியாக சொல்ல தெரியல. காந்தியை நாங்கள் ரொம்ப பத்திரமா தாங்க பார்த்துக்கிட்டோம். ஆமாம், சிறைகளில் வைத்தால் கூட அவர் உயிரோடு தான் இருந்தார். ஆமாம், அவர் உயிரோடு தான் இருந்தார். ஆனால் அவரை நீங்கள் கொன்னுட்டீங்களேடா, சுட்டுட்டீங்களே, கொன்னுட்டீங்களே அப்படி சொல்லி பிரிட்டிஷ்காரங்க ஏதோ கருத்து சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆமாம், ஒரு பிளவு இருக்கு இல்லையா, பிளவு, சிக்கல்கள், தீமைகள், இதை வந்து ஒருவர் வந்து ஃபாரின்லேருந்து வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கலப்பா, உன் வீட்லேயே பொறுக்கிறான், புரியுதா? திருடன் வெளியூர்லேருந்து வரமாட்டான்பா, வீட்டுக்குள்ளே தான் இருப்பான். காட்டி கொடுக்குறவன், கூட்டி கொடுக்குறவன், எல்லாருமே உன் வீட்டிலிருந்து தான் புறப்படுகிறான். ஒரு குடும்பம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் குடும்ப தலைவன், குடும்ப தலைவி. எவனையோ கண்டவனெல்லாம் போய் தலைவன்ற, கண்டவனெல்லாம் கூப்பிட்டு நீ பார்க்குற புள்ளிக்கு பேர் வைக்க சொல்கிற, what is this all nonsense? So நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இன்றைக்கி காலம் ரொம்ப கேவலமாக போயிடுச்சப்பா, ரொம்ப கேவலமாக போயிடுச்சு. சரி, ஒரு விஷயம் சொல்கிறேன். இதே வந்து ஆமாம், நம்ம காமராஜர் எவ்வளோ எவ்வளோ அற்புதமான மனிதன். காமராஜர் ஆகட்டும், அண்ணா ஆகட்டும், சொல்லுங்கள் பார்க்கலாம். கக்கன், இவ்வளோ ஒன்றுமே இல்லாமல் வந்து எதுவுமே அவங்க இறந்து போகும்போது, காமராஜர் இறக்கும்போது அவர் கையில் வந்து வெறும் 60 ரூபாயோ என்னமோ தான் இருந்தது. அண்ணா பாவம், அவங்க மனைவி வந்து அந்த வாரத்துக்கு சாப்பாட்டுக்கு சோறு இல்லையா அண்ணா அவருடைய மனைவி அவங்க இறந்து போனப்போ. என்னையா நடக்குது இங்க, என்னையா நடக்குது? இப்படியே போனால் இந்த உலகம் அழிஞ்சிடும்பா. நாளைக்கு இல்லை, நைட்டே கூட அழிஞ்சிடும்பா. தயவு செஞ்சு இளைஞர்களே, வாலிப பெண்களே, கொஞ்சம் முயற்சி செய்யுங்கப்பா. உங்கள் பிள்ளைங்கப்பா, உங்கள் குழந்தைங்கப்பா, உங்கள் செல்வங்கள் அது நடு ரோட்டில் நிற்குதுப்பா, பஸ் ஸ்டாண்டில் கிடக்குதுப்பா, ரயில்வே ஸ்டேஷனில் கிடக்குதுப்பா, பிச்சை எடுக்குதுப்பா. தயவு செஞ்சு கொஞ்சம், தயவு செஞ்சு யாருக்கும் ஓட்டு போடாதீங்கப்பா. எந்த கட்சிக்காரன் நீங்கள் எப்பா. காமராஜர், அண்ணா, எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், திருவள்ளுவர், பாரதி அவர்கள்லாம் உயிரோடு இப்போ இருந்திருந்தால் தூக்கு போட்டு செத்துருப்பாங்கப்பா. இப்போ உயிரோடு அவங்க இருந்தாங்கன்னா, காமராஜர் ஆகட்டும், அண்ணா ஆகட்டும், பாரதி ஆகட்டும், திருவள்ளுவர் ஆகட்டும், இப்போ இந்த செகண்ட் உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா இந்த மக்களை பார்த்து, இந்த கேவலத்தை பார்த்து, இந்த அசிங்கத்தை பார்த்து தூக்கு போட்டுட்டு செத்துருப்பாங்கப்பா. தயவு செஞ்சு பிள்ளை செல்வம் தான் இந்த உலகில் உயர்ந்த செல்வம். உங்கள் குழந்தைங்களை பாருங்கப்பா, வாலிப பெண்களே, இளைஞர்களே.